உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லுகிறார். உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதம் உங்களுடைய குடும்பத்தில் நடந்து கொண்டு அப்பா சொல்றாங்க, நான் மறுபடியும் உனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறேன், ஆயுசு நாட்களை பெருக செய்திருக்கிறேன், உன்னை மூலமா நான் மகிமைப்படுவேன், உன் மூலமாக நான் மகிமைப்படுவேன். பயப்படாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. என்ன ஏசப்பா சொல்றீங்க, நான் ஏற்கனவே வெட்கப்பட்டு தானே இருக்கேன், நொந்து நூலாகி போய் இருக்கிறேனே, இதுக்கு மேல என்ன வெட்கம் வரணும், என்ன அவமானம் வரணும்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க. ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு துணையா இருந்து வெட்கம் அனுபவித்த இடத்துல உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வயசுலயான்னு கேக்குறீங்க. நன்றி. அழாத மகளே, அழாத மகளே, நான் உனக்கு அப்பாவா இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நான் உனக்கு தகப்பனா இருக்கிறேன்னு சொல்றார். ஒருவேளை இந்த உலக பிரகாரமான தகப்பன் உன்னை கைவிட்டு இருக்கலாம். எனக்கு ஒருத்தர் இல்லாம நான் என் வீட்டுல நிம்மதியே இல்லைன்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. உள்ளம் மிகவும் உடைக்கப்பட்டு இருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவரே, எதுக்காக நான் வாழணும்னே தெரியலையே, வீட்டுக்கு போகவும் பிடிக்கல, எதுவுமே உங்களுக்கு பிடிக்கல, எதுவுமே செய்ய பிடிக்கல. ஆனா இன்னைக்கு வந்தீங்க, ஏசப்பா என்கிட்ட பேசணும், ஏசப்பா எனக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்னு வந்தீங்க. என் அன்பு மகளே, மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனா கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவர், இருதயத்தை பார்க்கிறவர். உன்னுடைய முகத்தை பார்த்து உன்னை ஒதுக்கி இருக்கலாம், உன்னுடைய முகத்தை பார்த்து உன்னை வெறுத்து இருக்கலாம். நீ செய்யாத குற்றத்தை செய்தாய் என்று சொன்னார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் கண் காண நான் உன்னை அலங்கரிப்பேன், அலங்கரிப்பேன். ஏசப்பா எல்லாருக்கும் எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்க, எனக்கு யார் இருக்கா? நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் உனக்கு வாங்கி தருவேன், நான் உன்னை அலங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா அலங்கரிப்பினாலும் கர்த்தர் உன்னை அலங்கரிப்பார். அந்த அப்பாவோட கையில நீ இருக்கிற மகனே, அந்த அப்பாவோட கையில நீ இருக்கிற மகளே, அவர் உன்னை விடவே மாட்டார், அவர் உன்னை விடவே மாட்டாரு, உன்னை விட்டு விலகவே மாட்டாரு. நீ அழுகிறது இதுதான் கடைசி என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் கடைசி. அழாத மகளே, அழாத மகளே, அழாத மகளே, நீ கள்ளம் கபடற்ற மகள். ஒரு புறாவை போல கர்த்தர் என்கிட்ட காமிக்கிறார் உன்னை. அவர் சொல்றாரு, என் மேல இவ்வளோ பெரிதான ஒரு பழி சொல்ல போட்டாங்களே, நாக்குல நரம்பு இல்லாம பேசிட்டாங்களே சொல்லி நீ அழுதுகிட்டு இருக்கிற மகளே, எத்தனை நாளைக்கு இந்த மனுஷங்க பொல்லாத வார்த்தையினால என்னை குத்தி குத்தி பேசுவாங்க, இந்த வார்த்தையை என்னால தாங்க முடியலையே, என்னால தாங்க முடியலையே. நான் அந்த தப்பு செய்திருந்தா பரவாயில்ல, செய்யலையே, செய்யாமல் நான் செய்ததாக ஏன் நான் பழி சுமக்க வேண்டும்? எனக்கு ஏன் இந்த ஒரு சூழ்நிலை, எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை? பணம் இருக்க.